Taste Daily.
கூலி வேலை செய்கிற நிறைய பேர் இன்னைக்கு கிராஜுவேட் டிகிரி முடித்தவர்கள் இருக்கிறாங்க. தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, எங்க மாநிலம் வந்து உயர்கல்வியில மிகச்சிறந்த மாநிலம். இன்றைக்கு என்ஜினியரிங் படித்த மாணவர்களாக இருக்கட்டும் அல்லது கலை கல்லூரியில படித்த மாணவர்களாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் என்ன நிலையில் இருக்கிறார்கள்?
மற்ற மாநிலங்கள்ல இன்ஜினியரிங் படிச்சவங்க, பாஜக மாநிலங்கள்ல கூட கேட்கிறேன், இன்ஜினியரிங் படிச்சவங்க அப்ப இன்ஜினியரிங் வேலை மட்டும்தான் போயிட்டு இருக்கிறாங்க, வேற எந்த வேலைக்கும் போகல.
இந்தி இந்த நாட்டினுடைய பெரும்பகுதி மக்கள், ஏறக்குறைய 60-70 கோடி மக்களுடைய புழக்கத்தில் உள்ள மாநிலங்களின் மொழி அது. தமிழகத்தை நீங்கள் தாண்டி போனால் ஹிந்தி தெரிந்தால் இந்தியா முழுக்க நீங்கள் பயணம் செய்ய முடியும். பாரதம் முழுக்க பரவி இருக்கிற ஒரு மொழி. அதை புறக்கணிக்கணும் என்று நீங்கள் முடிவு செய்தாலும் கூட அண்டை மாநிலத்தில் உள்ள மொழியாவது தெரியும்.
நீங்க புதிய கல்விக் கொள்கையெல்லாம் ஏத்துக்கிட்டாதான் கல்வித்துறைக்கான நிதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? இப்போ அதை தானே அமைச்சர் அவர்கள் குறிப்பிடுறாரு, ஏத்துக்கிட்டாதான் நிதி கொடுப்போன்றது ஒரு சர்வாதிகாரமாக தெரியுது. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்கள்ல இருக்கிற மாநில அரசுகளுக்கு கோர்ட் வந்து கேள்வி கேட்டிருக்கு. குற்ற செயலில் ஈடுபட்டதற்காக ஒரு மாநில அரசு அவங்க தங்கியிருக்கிற வீடை இடிக்கிறதுன்றது நியாயம்
தமிழகத்துல கூட அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் சொன்னாங்க, 3 நாட்கள் உங்களுக்கு தவணை தர இங்க இருக்கக்கூடிய கொலைகாரர்களோ கொள்ளைக்காரர்களோ இந்த மாநிலத்தை விட்டு நீங்கள் போய்விட வேண்டும், இல்லை என்றால் மிக கடுமையான நடவடிக்கை சந்திப்பீர்கள். அதுக்கு என்ன அர்த்தம்? இருந்தா சுத்தி தள்ளுவோம் அர்த்தம். அந்த மாதிரி என்கவுண்டர் நடந்துச்சா இல்லையா? அம்மையார் ஜெயலலிதா நடத்தினார்கள்.
இல்ல? அவங்க வீடுகளெல்லாம் ஆனா இடிக்கல. ஏன்னா பாஜக எந்த சதிகளும் இருக்காதுன்னு நீங்க சொல்றீங்க. ஏன்னா பதவிகளை எதிர்பார்த்திருப்பவர்கள் அங்க போலாம், மற்ற கட்சிகள் அப்படின்னு சொல்லும்போது சமீபத்துல ஒரு மேற்கோள் காட்டணும்னா விஜயதாரணி அவர்கள் கூட பதவியை எதிர்பார்த்து தான் வந்தேன்னு ஸ்டேஜ்ல பேசும்போது பேசின ஒரு விஷயம்.
நாங்கெல்லாம் வந்து இந்த கட்சியில சித்தாந்த அடிப்படையில இறங்குவோம். என் கட்சிக்கு தெரியும் என்னை எப்பொழுது அங்கீகாரம் செய்து சட்டமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும், பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று என் கட்சிக்கு தெரியும். அதுவரை கட்சிக்கான வளர்ச்சிக்கு என்னை பயன்படுத்துவார்கள் நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஆனா அந்த அங்கீகாரத்தை எதிர்பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க. I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பாஜகவினுடைய சிறுபான்மை பிரிவின் தேசிய செயலாளர் திரு vellore ibrahim அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வாழ்க வளமுடன். இறைவன் அருளால் நல்லா இருக்கு.
சார், இப்போ ரீசெண்டாக தமிழ்நாட்டில் நடந்த ஒரு விஷயமாக, அதாவது கல்வித்துறை சார்ந்த ஒரு விஷயம், அதாவது மாநில பாடத்திட்டம் வந்து தரம் குறைந்ததாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆளுநர் அவர்கள் பேசிய விவகாரம். அதற்கு இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் அவர்களாக இருக்கட்டும், பொன்முடி அவர்களாக இருக்கட்டும், அவர்கள் கொடுத்த பதில் அப்படின்றது இதெல்லாமே ஒரு பேசுபொருளாக இருக்கு. கல்வி திட்டம் குறித்த பேசுபொருள்களை எடுத்திருக்கு, ஆரம்பிச்சு விட்டுருக்கு. ஸோ இதுல வந்து இப்போ மத்திய அரசு வந்து நிதி கொடுக்காததும் ஒரு விவகாரமாக தனிப்பட்ட முறையில போயிட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து ஆளுநர் பேசினதுக்கு என்ன பதில்? ஏன்னா மத்திய திட்டத்தின் கூட கம்பேர் பண்ணி சொல்றாரு. ஸோ அதுல நீங்க பார்க்கிற விஷயம்
அடிப்படையில் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற நியூ எஜுகேஷன் பாலிசி, இதனுடைய கல்வி திட்டமே என்னன்னா, வெறும் மாணவர்களை புத்தக கல்வியை மட்டும் படித்துவிட்டு அவர்கள் அதில் தேர்ச்சி பெற்றால் இயல்பாக வாழ்க்கையில் முன்னேறுவது என்பது ரொம்ப சிரமமா இருக்கும். அதனால் அவர்கள் படிக்கக்கூடிய காலத்திலேயே ஒரு குறிப்பிட்ட தொழில் சம்பந்தமான விஷயங்களை தெரிந்து கொண்டு அதுல பயிற்சி பெற வேண்டும். இதுதான் வந்து நியூ எஜுகேஷன் பாலிசியில் ஒரு அங்கம். ஆனா இங்க அது என்ன பேர் சொல்றாங்கன்னா, இது ஒரு குலக்கல்வி, தச்சர் தச்சர் தொழில் தான் செய்யணுமா, அதே மாதிரி ஒரு முடி வெட்டக்கூடிய ஒரு தொழில் செய்யக்கூடியவர் அவருக்குள்ள அதை தான் செய்யணுமா, அப்படி சொல்லவே கிடையாது. இவர்கள் அதை மடைமாற்றுகிறார்கள்.
அந்த மாதிரியான அம்சங்கள் இல்லாமலா அதை எடுத்து பேசிட முடியும்? அதுவும் ஒரு திட்டத்துக்கு எதிராக
அதை தான் சொல்றேன். அதாவது ஏங்க உங்களுக்கு தெரியும், சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்பது இந்தியாவுக்குள்ளதே இல்லை, அது வெளிநாடுகளில் உள்ளவர்களுக்கு குடியுரிமை தருவது. ஆனா இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் 20 கோடி பேரை முட்டாள்களை ஆக்குன காங்கிரசும் திமுகவும் இங்க இருக்கிற ஒரு 8 கோடி தமிழர்களை முட்டாளாக்குவது பெரிய சிரமமா? அதனாலதான் அவங்க என்ன வந்து மடைமாற்றுகிறார்கள்னா, பார்த்தீர்களா, குலக்கல்வியை கொண்டு வருகிறார்கள். குலக்கல்வியை நாம ஒழித்து விட்டோம். குலக்கல்வி இல்லை. இந்த இயல்பா நீங்க பாருங்க, ஒரு தச்சருடைய பிள்ளை படிச்சிடுறாரு, இன்ஜினியர் ஆயிடுறாரு, ஓகே. ஆனா அவருக்கு எதுவுமே தெரியல. 10,000 சம்பளத்துக்கு பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் பிடிச்சிட்டு இருக்கிறார் இன்ஜினியர். நீங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூலி வேலை செய்யற நிறைய பேர் இன்னைக்கு கிராஜுவேட் டிகிரி முடிச்சவர்கள் இருக்கிறாங்க. தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, எங்க மாநிலம் வந்து உயர்கல்வியில மிகச்சிறந்த மாநிலம், 2ஆம் இடத்துல இருக்கு, நாங்க மிகப்பெரிய அளவிற்கு கல்வி கற்றுக் கொடுக்கிறோம். இதெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பதனால எந்த பயனும் கிடையாது. தமிழகத்துக்குள்ள மாணவர்கள் இன்றைக்கு என்ஜினியரிங் படித்த மாணவர்களாக இருக்கட்டும், அல்லது கலை கல்லூரியில படித்த மாணவர்களாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் என்ன நிலையில் இருக்கிறார்கள்? வேலை வாய்ப்பு இருக்கா? அரசு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தருதா? கிடையாது. அல்லது அரசு ஒரு சுயதொழில் யார் செய்கிறார்களோ அவர்களுக்கான வாய்ப்பை தருகிறதான கிடையாது. அதெல்லாம் மத்திய அரசு தான் நேரடியாக அவர்களுக்கு ஸ்டார்ட் அப் இந்தியா என்று சொல்கிறது. அதே மாதிரி வந்து மேக் இன் இந்தியா திட்டங்களை கொண்டு வருகிறது, நிறைய இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை ஊக்குவிக்கிறது. தமிழகத்தில் அப்படி எதுவுமே கிடையாது. தமிழகத்தில் சாராய விற்பனை தான் முன்னிலையில் இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்க இந்த கல்வியை கொடுத்தால் இந்த கல்வி தரமற்ற கல்வி. அப்ப மத்திய அரசு கொடுக்கக்கூடிய கல்வி அது வந்து மாணவர்களை படிக்க வைப்பதோடு இல்லாமல் அவர்கள் ஒரு தொழிலை கற்றுக்கொண்டு கல்வியோடு சேர்ந்த தொழிலில் முன்னேறும் பொழுது அவர்களுக்கு தெரியும் இந்த தொழில நம்ம இன்னும் பிரகாசிக்கலாம்னு. ஒருத்தர் 15 வருஷம் படிக்கிறார்,
இல்லைங்க சார். இப்போ தொழில் இல்லை, நம்ம வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில இன்னும் மேம்படுத்தப்பட வேண்டிய விஷயங்கள் இருக்குன்னு வேணா சொல்லுங்க, ஒத்துக்கலாம். பட் இங்க ஒண்ணுமே இல்லாத மாதிரி நீங்க சொல்றதுன்றது அப்படிதானே ஆகும்.
மேம்படுத்துறது எப்போங்க மேம்படுத்துறதுன்னா எப்போ? ஒரு 12 வருடம்
இல்ல, ஏன்னா தொழில்துறையில் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்ற விஷயங்கள் ரெக்கக்னேஷன் மத்திய அரசு தரப்புல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
நான் கேட்கறதுங்க, 12 வருடம் பள்ளி கல்விங்க. பிறகு 4 வருடம் ஒருவர் இன்ஜினியரிங் மாணவராக இருக்கிறாரு, பொறியியல் கல்லூரி. அதுல ஒரு படித்து மொத்தம் அவருடைய வாழ்க்கையில 16 வருடம் முடிக்கும் போது அவருக்கு குறைந்தபட்சம் 22 23 வருடத்தை கடந்துடுறாரு. 23 வயசுக்கு பிறகுதான் அவர் படித்த அந்த புத்தகத்தில் இருக்குல்ல, அதை எப்படி கற்றுக்கொள்வது என்ற பயிற்சியை எடுக்க போறார். அது ஒரு 5 வருஷம் அவர் படிக்கணும். 28 30 வயசு ஆன பிறகுதான் அவர் ஒரு தொழிலை கற்றுக்கொண்டு அதன் பிறகு ஒரு இடத்துல வேலைக்கு தகுதியான நபரா இருக்கிறார். அது வரைக்கும் வேலைக்கு தகுதி இல்லை. தன் வாழ்வின் பாதி வயசு, இந்த 30 வயசுன்றது 30 வயசுலதான் ஒரு படிப்பை கற்று அந்த கற்ற கல்விக்கேற்ற ஒரு வேலையை அவர் கற்றுக்கொள்ள முடியும்னா இது என்ன குவாலிபிகேஷன், இதுல என்ன குவாலிட்டி இருக்கு? மத்திய அரசு என்ன சொல்லுகிறது என்றால், நீங்கள் பள்ளி கல்வியிலிருந்தே போகும் பொழுது உங்களுக்கு எந்த தொழில் தெரியுமோ அல்லது அந்த மாணவர்களுக்கு எந்த தொழிலில் ஆர்வம் இருக்கிறதோ அந்த ஆர்வப்பட்ட தொழிலை அவர்களுக்கு பள்ளி கல்வியிலிருந்தே கற்றுக் கொடுத்து மேம்பட செய்யும் பொழுது அவர்கள் நாளைக்கு ஒரு பொறியியலை தேர்ந்தெடுத்தாலோ அல்லது மற்ற தொழிலை தேர்ந்தெடுத்தாலோ ஒரு தொழில் முனைவோரா வெளியே வருவாங்க. கல்லூரி என்பது வெறும் வந்து ஒரு படிப்பது, அந்த படிப்பு சார்ந்த வேலைக்கு மட்டும் கிடையாது, அறிவை பெருக்குவதற்கு தானே. அவர் அதை சார்ந்து வேறு ஏதாவது தொழில் இருந்தா கூட உடனடியாக அந்த தொழிலை ஈட்ட முடியும், பொருளாதாரம் ஈட்ட முடியும், தேசத்திற்கு ஒரு வருமானம், அவருடைய குடும்பத்திற்கு வருமானம். இன்றைக்கு கல்வி என்பது ஒரு வருமானத்திற்கான அடிப்படை தானே. வருமானமே இல்லாம இன்ஜினியரிங் படிச்சவங்களும் பெரிய பெரிய கிராஜுவேட் படிச்சவங்க, MA படிச்சவங்க, எம்எட் படிச்சவங்க எல்லாம் இவர்கள் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கிறாங்க? பெட்ரோல் பங்க்ல 10,000 ரூபாய் சம்பளமோ, கூலி வேலைக்கு, செங்கல் தூக்குற வேலைக்கும் இந்த மாதிரியான வேலைகளுக்கு போறாங்க. நிறைய பேர் சுய தொழில் சொல்லி கோழி வளர்ப்போம், ஆடு வளர்ப்போம். யார் இவர்கள் எல்லாம்? இவர்கள் எல்லாம் பொறியியல் கல்லூரி மாணவர்களாக வெற்றி பெற்றவர்கள், மிகப்பெரிய அளவிற்கு தங்கப்பதக்கம், கோல்டு மெடல் வாங்கினவங்க. இவர்கள் நிலைமை இன்னைக்கு இதுதான். அப்போ நாங்க என்ன சொல்றோம்னா, மத்திய அரசு காட்டக்கூடிய வழிகாட்டுதல் முறை என்பது வெறும் புத்தக கல்வியோடு இல்லாமல் உங்களுக்கான வேலை வாய்ப்புக்கான பயிற்சி கல்வியும் பள்ளி கல்வியோடு சேர்ந்து வரும் பொழுது அந்த மாணவன் ஒரு கிராஜுவேட் ஆகும் பொழுது நிச்சயமாக அவனுக்கு ஒரு தொழில் தெரியும். அந்த தொழிலோட வெளியே வரும் பொழுது இமீடியட்டா அவன் வந்து அதை மேம்படுத்த முடியும், தன்னை நம்பி இருக்கிற குடும்பத்தை காப்பாற்ற முடியும். கல்வி என்பது நான் படித்து விட்டேன் என்பது மட்டுமல்ல, என் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு அது உதவுகிறதா என்பதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. இன்றைக்கு அது உதவல. உயர்கல்வியில படிச்சு நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்க, இருந்து என்ன செய்கிறார்கள் என்பது கேள்வியா இருக்குல்ல. மாணவர்கள் என்ன வேலைக்கு போறாங்க? 15,000, 10,000, 20,000 இதுதான் சம்பளம். இப்போ உயர்கல்வியை படித்ததினால் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி பெற்றோர்கள் படிக்க வைத்த அவருடைய கனவு இன்றைக்கு தரைமட்டமாவதற்கு காரணம் தகுதியற்ற கல்வி இங்கு இருக்கிறது, தரமான கல்வி தேவை என்பதற்கு தான் ஆளுநர் அவர்கள் இந்த பதிலை சொல்லியிருக்கிறார். மீண்டும் மீண்டும் மடைமாற்றுவது போல நீங்க ஆய்வு குழுவை அமைத்து நீங்கள் தரம் பாருங்கள் என்று சொன்னால் தரத்தை பார்த்து உணர்ந்து, அதை சொல்றேன், இதுக்கு எதுக்கு குழு?
இல்ல, அவங்க சேலஞ்ச் பண்றாங்க, அவங்க.
இதுக்கு எதுக்கு நீங்க போய் பாருங்க, நீங்க பெட்ரோல் பங்க்ல பாருங்க, பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் பிடிக்கிற 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குற ஆள் யாருன்னு ஒரு 6 பேருக்கு விசாரிங்க. அதுல 2 பேர் பொறியியல் கல்லூரி மாணவர்களா இருப்பாங்க. கூலி வேலைக்கு நீங்க போறாங்க, அவங்கள விசாரிங்க, எல்லாமே பட்ட படிப்பு முடித்தவர்கள்.
இல்ல நான் கேட்கிறேன், மற்ற மாநிலங்கள்ல இன்ஜினியரிங் படிச்சவங்க, பாஜக மாநிலங்கள்ல கூட கேட்கிறேன், இன்ஜினியரிங் படிச்சவங்க அப்ப இன்ஜினியரிங் வேலை மட்டும்தான் போயிட்டு இருக்கிறாங்க, வேற எந்த வேலைக்கும் போகல.
திரும்பவும் சொல்றேங்க, இன்ஜினியரிங் படித்தவர்கள் இன்ஜினியரிங் தான் போகணுங்கிற கட்டாயம் கிடையாது. அவர் பள்ளி பருவத்திலிருந்து படிக்கும் பொழுதே அவருக்கு ஒரு தொழில் கற்றுக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை புதிய கல்விக் கொள்கை தருகிறது. இந்த புதிய கல்விக் கொள்கை மூலம் அவர்கள் படிக்கும் பொழுது ஒரு சுய தொழிலை அவர்கள் கற்றுக்கொண்டு வருகிறார்கள். ஒரு தச்சராகவோ அல்லது ஒரு வெவ்வேறு தொழில், ஒரு பாத்திரம் உருவாக்கக்கூடியவர்களோ, அல்லது மிஷினரிங் இதையாவது செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதா, ஏதோ ஒரு தொழில் அந்த மாணவனுக்கு எதில் அக்கறை இருக்கிறதோ அந்த தொழில் கல்வியை கூடவே கற்றுக்கொண்டு வரும் பொழுது ஒரு பொறியியல் கல்லூரி மாணவன் அதற்கான வாய்ப்பு கிடைக்காவிட்டாலும் தான் கற்ற கல்வி இருக்குல்ல, தொழிற்கல்வி இருக்குல்ல, இந்த கல்வி அவனுடைய படிப்பு, இது ரெண்டுமே சேர்ந்து உதவும் பொழுது அவன் பிரகாசிக்க முடியும். எதுவுமே இல்லைன்னா எப்படி பிரகாசிக்க முடியும்?
இல்ல ஒரு பக்கம் இதெல்லாம் ஒரு டிபேட்டபிளா இருக்கு, மத்திய அரசும் மாநில அரசும் இது குறித்து உட்கார்ந்து விவாதிக்கட்டும், எல்லாம் பேசட்டும், ஓகே, இது ஒரு புறம் நடக்கட்டும். பட் அதுக்காக நீங்க புதிய கல்விக் கொள்கையெல்லாம் ஏத்துக்கிட்டாதான் கல்வித்துறைக்கான நிதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? இப்போ அதை தானே அமைச்சர் அவர்கள் குறிப்பிடுறாரு. இப்ப ஏத்துக்கிட்டாதான் நிதி கொடுப்போன்றது ஒரு ஒரு சர்வாதிகாரமாக தெரியலையே.
நிச்சயமா கிடையாது. ஒவ்வொரு கல்வி திட்டத்திற்கும் சில விதிகளை அமைத்திருக்கிறது. அந்த விதியின் அடிப்படையில மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதி இந்த கல்வி திட்டத்திற்கு இவ்வளவுதான் கொடுப்போம், அதுக்கு என்னென்ன விதிகள் இருக்கிறதுன்னு சொன்னா அதை தமிழக அரசு ஏற்றுக்கொண்டது. அதுதான் மிக முக்கியமானது. ஏற்றுக்கொண்ட அடிப்படையில் தான் அவர்களும் ஒப்புக்கொண்டார்கள், நிதியை தருகிறோம். பிறகு என்ன சொல்றாங்கன்னா, மும்மொழி கொள்கை, இந்த இந்தியை திணிக்கிறார்கள், இந்தி கொண்டு வந்தால்தான் நாங்க வந்து இந்த பணத்தை தருவோம்னு சொல்றாங்க. தேவையற்ற பொய்யான விஷயங்களை அமைச்சர்களே பேசுறாங்க. ஹிந்தி திணிப்பு என்பதே கிடையாது. மும்மொழி கொள்கைன்னு என்ன? தமிழ் நம்முடைய தாய்மொழி, ஆங்கிலம் என்பது இங்கு இரண்டாவது மொழியாக எடுத்துக்கொள்கிறோம். மூன்றாவது மொழி என்பது நீங்க கன்னடத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம், மலையாளத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம், தெலுங்கு மொழியை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். ஹிந்தி என்பது ஆப்ஷனல். ஹிந்தி இந்த நாட்டினுடைய பெரும்பகுதி மக்கள், ஏறக்குறைய 60-70 கோடி மக்களுடைய புழக்கத்தில் உள்ள மாநிலங்களின் மொழி அது. தமிழகத்தை நீங்கள் தாண்டி போனால் ஹிந்தி தெரிந்தால் இந்தியா முழுக்க நீங்கள் பயணம் செய்ய முடியும். பாரதம் முழுக்க பரவி இருக்கிற ஒரு மொழி. அதை புறக்கணிக்கணும் என்று நீங்கள் முடிவு செய்தாலும் கூட அண்டை மாநிலத்தில் உள்ள மொழியாவது தெரியணும்ல. ஒரு ஆந்திரா நம்ம பார்டர் மாநிலம், அதே மாதிரி கேரளா நம்முடைய பார்டர் மாநிலம், கன்னடா பேசலாம், நமக்கு கற்றுக்கொள்ளலாம், அது நமக்கு கர்நாடக பார்டர் மாநிலம். இந்த மாதிரியான ஒரு மொழியை கூடுதலாக தெரிந்து கொள்வது அறிவா இல்லையா? ஒரு மொழி அறிவு என்பதை கூடுதலாக கற்றுக்கொள்வதில் என்ன கேடு வந்துற போது? அது ஹிந்தி தான் என்று சொல்லல. ஆனால் இவர்கள் ஹிந்தியை திணிக்கிறார்கள், அதற்காக இந்த பணம் தர மறுக்கிறார்கள், அதில் நாங்கள் ஆசிரியருக்கு பணம் கொடுக்க முடியலன்னா நீங்கள் ஒப்புக்கொண்டதை மறுக்கிறீர்கள்.
நீங்கள் இந்த திட்டத்தில் இந்த விதியின் அடிப்படையில் வரக்கூடிய பணத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று ஒப்புக்கொண்டு மத்திய அரசுக்கு அனுப்பிவிட்டு பிறகு நீங்கள் இங்கு மறுக்கிறீர்கள் என்றால் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தெளிவாக நீங்கள் எதை ஒப்புக்கொண்டீர்கள், ஏன் மறுக்கிறீர்கள் என்ற விவரத்தை கடிதமாகவே அனுப்பியிருக்கிறார். அதனால இவர்கள் பொய்யான வாதங்களை பேச வேண்டாம். கல்விக் கொள்கைக்கு என்று மத்திய அரசு நிதி ஒதுக்கி கொண்டுதான் இருக்கிறது. இந்த குறிப்பிட்ட கல்வி திட்டத்தின் கீழ் இந்த விதியின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று சொன்ன பிறகு மீண்டும் மீண்டும் இவர்கள் பொய் பிரச்சாரம் பண்ணினால் திமுகவுடைய பொய் பிரச்சாரத்தை தகர்த்தெறிவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஓகே, நான் இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். பாஜக மையப்படுத்தி ஒரு விஷயம் இப்போ ரீசெண்டாக நடந்ததுனால, அதாவது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்கள்ல இருக்கிற மாநில அரசுகளுக்கு கோர்ட் வந்து கேள்வி கேட்டிருக்கு. அதாவது குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டவர்களுடைய வீடுகள் எல்லாம் இடிக்கப்படுகிறது, இது வந்து உடனடி நடவடிக்கையாகவும் அது பார்க்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் அடிப்படையில் இப்படி பண்றதுன்றது, அது சார்பா வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வீடும் இடிக்கப்பட்டு அதனால வீட்டு ஓனர் போய் கேஸ் கொடுத்து அப்ப மாநில அரசுகளுக்கு கேள்வி எழுப்பியிருக்கு. குற்ற செயலில் ஈடுபட்டதற்காக ஒரு மாநில அரசு அவங்க தங்கியிருக்கிற வீடை இடிக்கிறதுன்றது நியாயமா? பாஜக அரசு இதை ஏத்துக்குதா?
அடிப்படையில் நீங்க பாருங்க, இந்த வீடு இடிப்பு சம்பவம் என்பது புல்டோசர் கலாச்சாரம் நீங்க எதை சொல்லுகிறீர்களோ அது யாருடைய வீட்டை இடிக்கிறார்கள்?
புல்டோசர் கலாச்சாரம் அப்படின்னு
இடித்த வீடுகள் ஒன்று அரசு நிலத்தில் கட்டப்பட்ட வீடுகளாக இருக்கிறது, இன்னொன்று சட்டவிரோதமாக இருக்கக்கூடிய வீடுகளாக இருக்கிறது. இரண்டு. மூன்றாவது, ஒரு குறிப்பிட்ட பகுதியில பயங்கரவாத சக்திகளோ அடிப்படைவாத சக்திகளோ ஒன்று சேர்ந்து ஒரு கலவரத்தை மிகப்பெரிய அளவிற்கு செய்வதற்கு அந்த மாதிரியான இடத்தை முயற்சி செய்கிறார்கள் என்றால் அதை தகர்த்தெறிய வேண்டியது என்பது அந்த மாநில அரசின் கட்டாய கடமை. அதை தைரியமாக செய்கிறார்கள். இப்ப என்ன நினைக்கிறீங்கன்னா, வீடை இடிச்சுட்டா என்ன, அவங்க சட்டப்படி கொண்டு வரணுமா? சட்டப்படியும் அவர்கள் பேசுகிறார்கள். மாநில அரசு சட்ட ரீதியாக அதை வந்து முயற்சி இருக்கிறது. ஆனால் யார் இப்படி வன்முறை செயலை செய்கிறார்களோ, இன்றைக்கு பயம் வந்திருக்கா இல்லையா? இன்னைக்கு எடுத்ததுமே நீங்க போலீஸ் மேல கல் எறிஞ்சிட முடியாது. ஒரு ஊர்வலம் போனா அந்த தடுக்கிறோன்ற பேர்ல மத ரீதியாக ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த முடியாது. ஒரு கலவரத்தையோ ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த நினைக்கக்கூடியவர்களுக்கு கடுமையான தண்டனையை சில நேரங்களில் ஒரு மாநில அரசு உடனடியாக எடுத்தால் மட்டும்தான் அதற்கான நல்ல தீர்வு கிடைக்கும். ஏன்னா உத்தரப்பிரதேச மாநிலம் எல்லாம் பாத்தீங்கன்னா ரவுடி சாம்ராஜ்யம், மாஃபியா டான்கள் நிறைந்த இடமாக இருந்தது சமாஜ்வாதி கட்சியினுடைய ஆட்சியிலும் காங்கிரஸ் ஆட்சியிலும். ஆனால் உத்தரப்பிரதேசத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநிலத்தின் முதல்வராக மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் வந்த பிறகு இந்த அடிப்படைவாத பயங்கரவாத சக்திகளை மட்டும் இல்லாம யாரெல்லாம் மாஃபியாக்களாக இருந்தார்களோ அவர்கள் அத்தனை பேரும் என்கவுண்டர் செய்ததின் விளைவு சர்ச்சை வந்தது. மனித உரிமை கமிட்டி எல்லாம் பேசினாங்க. ஆனால் அந்த என்கவுண்டர் செய்ததின் விளைவு இன்றைக்கு உத்தரப்பிரதேச மாநிலம் பாதுகாப்பான மாநிலமா இருக்கு. இருக்கிற ரவுடிகள், இருக்கிற கொள்ளைக்காரர்கள், கொலைகாரர்கள் எல்லாம் வேறு மாநிலத்துக்கு போய் பதுங்குற நிலை இருக்குன்னா ஒரு மாநிலத்தை பாதுகாக்க வேண்டியது கடமை. தமிழகத்துல கூட அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் சொன்னாங்க, 3 நாட்கள் உங்களுக்கு தவணை தர இங்க இருக்கக்கூடிய கொலைகாரர்களோ கொள்ளைக்காரர்களோ இந்த மாநிலத்தை விட்டு நீங்கள் போய்விட வேண்டும், இல்லை என்றால் மிக கடுமையான நடவடிக்கை சந்திப்பீர்கள். அதுக்கு என்ன அர்த்தம்? இருந்தா சுட்டு தள்ளுவோம்னு அர்த்தம். அந்த மாதிரி என்கவுண்டர் நடந்துச்சா இல்லையா? அம்மையார் ஜெயலலிதா நடத்தினார்கள். அது மாநில மக்கள் வரவேற்றார்கள். சட்டத்தின் அடிப்படையில சில நீதிமன்றங்கள் அதை வந்து
இல்ல, அவங்க வீடுகளெல்லாம் ஆனா இடிக்கல.
ஒவ்வொரு மாநில அரசும் அந்தந்த மாநிலத்திற்கு ஏற்ற சில செயல்களை செய்யும், அது விமர்சனத்துக்குள்ளாகும். பிறகு அவர்கள் சட்ட ரீதியாக நீதிமன்றத்தை சந்திப்பார்கள். மக்களின் பாதுகாப்பு என்பதுதான் அல்டிமேட். அப்ப மக்களின் பாதுகாப்பு, மக்களை காக்க வேண்டிய ஒரு அரசு எல்லா விஷயத்திலும் பொறுமையாக நடவடிக்கை எடுக்க முடியாது. சில விஷயங்களில் தன்னுடைய பியாண்ட் என்று சொல்ற அந்த எல்லையை தாண்டி ஒரு முடிவு எடுத்தால் மட்டும்தான் மக்களை பாதுகாக்க முடியும், தீவிரவாதிகளுக்கும் மாஃபியாக்களுக்கும் எச்சரிக்கை விடுக்க முடியும். அதனுடைய ஒரு பகுதி தானே தவிர டெய்லி இதே வேலையை ஒவ்வொரு வீடா புல்டோசர் அடிச்சு இடித்துக்கிட்டு இருக்கிறார்களா? இதுல எப்படி கூட வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள் வீடா இடிக்கிறாங்க. நீங்க பாருங்க, பட்டியல் எடுத்து பாருங்க, 10 வீடு இடிச்சிருக்கிறாங்கன்னா அதுல 3-4 இந்துக்கள் வீடு இடிபட்டு இருக்கிறது, மாஃபியாக்கள் வீடு இடிபட்டு இருக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்தில் இஸ்லாமியர்கள் வீடு கட்டியிருந்தால் அந்த வீடும் இடிக்கப்பட்டிருக்கிறது. இங்க அப்படித்தான் பார்க்கணும். கலவரத்தை கட்டுப்படுத்துவதற்கு சில நேரங்களில் இப்படிப்பட்ட வழிவகைகளை ஒரு மாநில அரசு செய்கிறது என்றால் அது சட்டத்தின் அடிப்படையில அவர்கள் நீதிமன்றத்தில் பதில் சொல்வார்கள், மக்களையும் காப்பார்கள்.
இல்ல, ஆனா இப்போ இப்படி இடிக்கிறது நீங்க குறிப்பிட்டீங்க, குற்ற சம்பவங்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற இடத்துல அந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்றது. ஆனா அப்படியான ஒரு சுச்சுவேஷன் இருந்தா மனுதாரர் போய் கேஸே கொடுக்க போறது இல்லை. அதுவும் சொந்த வீட்டோட சொந்தக்காரர் போய் கேஸ் கொடுக்க போறது இல்லை. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி குற்ற சம்பவங்கள் அவங்களுக்கு யாரெல்லாம் வேண்டாமோ அவங்க வீடுகள்லாம் இடிக்கப்படுது அப்படின்னு தானே இது பார்க்கப்படும். ஒரு பக்கம் இஸ்லாமியர்களினுடைய வீடுகள் புல்டோசர் வச்சு இடிக்கப்பட்டது மிகப்பெரிய பேசுபொருள் ஆச்சாங்க.
அதாவது எல்லா விஷயங்களிலும் அரசியலாக்கப்படும். குறிப்பா பாரதிய ஜனதா கட்சி மாநிலத்தில் ஒரு துரும்பை கிள்ளி போட்டால் கூட ஒரு பெரிய மலையே கவிழ்ந்துட்ட மாதிரி பல மாநிலங்கள்ல பேசுவாங்க. ஏன்னா அவர்களுக்கு அதுதான் அரசியல். வளர்ச்சி அரசியலை பற்றி பேச மாட்டார்கள். பிரிவினைவாதத்தையும் மதவாதத்தையும் பேசுவதுதான் காங்கிரஸ், திமுக, அதே போன்று மம்தா பானர்ஜி போன்றவருடைய திரிணாமுல் காங்கிரஸ் இவருடைய கொள்கையே இதுதான். அதனால இவர்கள் மதவாதத்தையும் பிரிவினைவாதிகளுக்கு ஆதரவு கொடுப்பதை பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு மாநிலத்தின் நல்லாட்சிக்காக திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் மிகச்சிறப்பாக செய்கிறார். அவர் நீதிமன்றத்தை சட்டத்தின் அடிப்படையில் அணுகி இந்த அரசு எந்த விஷயத்தை செய்ததோ அதை நாங்கள் சரியாக செய்திருக்கிறோம் என்று நிரூபிப்பார். அது அரசின் கடமை, அதை நிச்சயமா செய்வாங்க.
ஓகே, ஸோ அந்த விஷயங்கள் அது கோர்ட்டு ஏன்னா ரொம்ப அழுத்தமாக கேள்வி கேட்டிருக்காங்க, அதை எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்கன்றதை பார்க்கலாம்.
அது அரசு பதில் சொல்லும்.
இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ 2026 எலெக்ஷனுக்கான நிறைய மூமெண்ட்ஸ் அதெல்லாமே போகும் பொழுது, இப்போ விஜய் அவர்கள் மாநாடு நடத்தும் போது அதை சுற்றி ஒவ்வொரு கட்சிக்கான, குறிப்பாக திமுக, அதுக்கு அடுத்ததாக அதிமுக, அப்புறம் பாஜக, வளர்ந்துட்டு வர பாஜகன்னு சொல்லி எல்லாருக்குமான சரிவுகள் குறித்தும் ஒரு பக்கம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அதுல நீங்க பாஜக ஒரு பிரதிநிதியாக என்ன சொல்லிக்கணும்னு நினைக்கிறீங்க? ஒரு தாக்கம் ஏற்படும் நினைக்கிறீங்களா? திமுகக்குள்ள என்ன மாதிரியான தாக்கம், பாஜகக்குள்ள என்ன மாதிரியான சரிவுகள் ஏற்படும் அப்படிங்கிறது?
நடிகர் விஜய் அவர்கள் கட்சி துவங்கியதுல எங்களுக்கு எந்த இழப்பும் கிடையாது. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் சித்தாந்தத்தின் அடிப்படையில இந்த மக்களை வார்த்தெடுக்கிறோமே தவிர நாங்க ஒரு நடிகரை வைத்து படம் காட்டி அல்லது ஒரு மக்களை வந்து பரவசப்படுத்தி அப்படிலாம் கொண்டுட்டு போகணும்னு விருப்பம் இல்லை. நாங்கள் இந்த நாட்டின் வளர்ச்சி, நாட்டின் பாதுகாப்பு, ஊழலற்ற ஒரு அற்புதமான மண்ணில் இந்த தலைவர்களை உருவாக்குவது, மக்களின் பாதுகாப்பிற்காக மது போன்ற கேடு தரக்கூடியவற்றை ஒழிப்பது என்ற கருத்துக்களை வைத்து நாங்கள் அரசியல் செய்கிறோம். அந்த அரசியலின் அடிப்படையில ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்கிறோம். தமிழகத்திலும் எங்களுடைய நோக்கம் அதுதான். அதைத்தான் நாங்கள் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து வருகிறோம். ஊழலற்ற அரசு, பாதுகாப்பான வளர்ச்சி மிகுந்த தமிழகம், மதுவில்லாத தமிழகம், மகளிர் பாதுகாப்பிற்கான தமிழகம், இப்படிப்பட்ட தன்மைகளை நாங்கள் கொண்டு வரும் பொழுது எங்களுக்கு விஜய் எப்படி எதிரியாக முடியும்? சொல்ல போனால் விஜய் அவர்கள் என்ன செய்யறாருன்னா ஒரு கூட்டுக்கலவை. அவரு ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தத்தின் அடிப்படையில் பயணிக்காமல் அவருடைய நடவடிக்கையை நான் பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் ஈவேராவை இழுத்துக் கொள்கிறார், ஒரு பக்கம் திமுகவிலிருந்து கொஞ்சம் கழக சிந்தனைகள் இருக்கிறது, அண்ணா திமுகவுடைய சிந்தனைகள் கொஞ்சம், தன்னுடைய சினிமா சிந்தனைகள் கொஞ்சம் என்று ஒரு கலவையாக ஒரு முயற்சி செய்கிறார். இந்த முயற்சியை ஆல்ரெடி நம்முடைய புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் செய்திருக்கிறார். அது ஒரு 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 லிமிட் இருக்கும், அந்த லிமிட்டை தாண்டி அது போகாது என்பது நம்ம இயல்பா பார்த்திருக்கிறோம். ஆனால் திரு விஜய் அவர்கள் செய்யக்கூடிய இந்த முயற்சி என்பது இயல்பாகவே சீமானுக்கு பெரிய அடியாக இருக்கும். ஏன்னா திரு சீமான் அவர்கள் இளைஞர்களை கவர் பண்றது, இந்த புதிய வாக்காளர்கள்ட்ட பரபரப்பா பேசினா அதை கைதட்டி கொஞ்சம் இளைஞர்கள்லாம் வரவேற்பாங்க. இந்த இளைஞர் கூட்டம் நிச்சயமாக ஓரளவு விஜய் பக்கம் போகும், அதுல மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி அதிமுக தேங்கி வருகிறது, முற்றிலுமாக நசுங்கி போய்விடும். 2026க்கு பிறகு அவர்களுக்கு எதிர்காலம் இல்லை என்ற நிலை இருக்கிறது. அதனால அதுல உஷாரா இருக்கிற தலைவர்கள் எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா திரு விஜய் அவர்களுடைய கட்சிக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்கு. திமுகவில் சீட்டு கிடைக்காதவர்கள், திமுகவில் வெறுப்பில் உள்ளவர்கள், கடந்த காலத்துல புறக்கணிக்கப்பட்ட தலைவர்கள், இவர்களும் அப்படி போவதற்கு வாய்ப்பு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சிக்கு அப்படி எதுவுமே கிடையாது. ஏனென்றால் விஜய் அவர்களுடைய பாதை என்பதும் அவர் என்ன கொள்கையை சொல்ல போகிறார் என்பதும் இன்னும் வெளிப்படையாக தெரியவில்லை. ஆனால் அவருடைய நடவடிக்கையை பொறுத்தவரை நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுப்பார் என்றுதான் எனக்கு பர்சனலா தோணுது. பர்சனலா எனக்கு என்ன தோணுதுன்னா, இங்க அவருக்கு யாரெல்லாம் கூட இருக்கிறார்களோ அவர்கள் திமுக மாதிரி அதிமுக மாதிரி அரசியல் பண்ணாதான் இந்த மக்களை ஏமாற்ற முடியும் என்று அவரை பாடம் எடுக்கிறார்கள் என்பதுதான் எனக்கு வந்த தகவல். அந்த அடிப்படையில அவர் தேசியத்தை தெய்வீகத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு மனநிலையில் தான் செல்வார் அப்படின்னு நான் பர்சனலா நினைக்கிறேன். ஒருவேளை அது மாதிரி இல்லை என்றால் நாங்கள் வரவேற்போம். தேசியத்தையும் தெய்வீகத்தையும் அவர்கள் வரவேற்று தேசிய நீரோட்டத்தில் இணைந்து பயணிக்க தயார் என்ற ஒரு மனநிலை இருந்தால் அவருடைய பாதை சரியானது என்பதை நாங்கள் வரவேற்க தயாராக இருப்போம். நாட்டின் வளர்ச்சி, நாட்டின் பாதுகாப்பு இதையெல்லாம் விட வழக்கு போல இந்த திராவிட அரசியலை அவரும் சிக்கி சீரழிவார் என்றால் நாங்கள் எதிர்க்கக்கூடிய பட்டியலில் நிச்சயமாக அவரும் இருப்பார். அதனால் அதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.
ஓகே, ஏன்னா பாஜகவில் எந்த சரிவுகளும் இருக்காதுன்னு நீங்க சொல்றீங்க. ஏன்னா பதவிகளை எதிர்பார்த்திருப்பவர்கள் அங்க போலாம், மற்ற கட்சிகள் அப்படின்னு சொல்லும்போது ஏன் பாஜகவில் அப்படிப்பட்டவர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. சமீபத்துல ஒரு மேற்கோள் காட்டணும்னா விஜயதாரணி அவர்கள் கூட பதவியை எதிர்பார்த்து தான் வந்தேன்னு ஸ்டேஜ்ல பேசும்போது பேசின ஒரு விஷயம். அப்போ அப்படி பதவியை எதிர்பார்த்து இருக்கிறவர்களும் பாஜகவில் இருக்கிறாங்க. இப்போ அவங்க ஏன் போகக்கூடாது? ஏன் பாஜகவில் மட்டும் வந்து வரமாட்டாங்களா என்ன பதவிக்காக?
அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு புதிதாக வரக்கூடியவர்கள் பயிற்சி பெற்ற பிறகு அவர்கள் பக்குவமாவார்கள். இப்ப நாங்கெல்லாம் வந்து இந்த கட்சியில சித்தாந்த அடிப்படையில இறங்குறோம். நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கட்சி என்ன சொல்கிறது, நேஷன் ஃபர்ஸ்ட், தேசம் முதன்மையானது. அதற்கு அடுத்து என்னன்னா பார்ட்டி நெக்ஸ்ட், கட்சி பணி என்பதுதான் இரண்டாவது. செல்ஃப் லாஸ்ட், எங்களுடைய தேவை என்பதெல்லாம் கடைசியாக தான் வச்சுக்கணும். அதனாலதான் இப்ப நான் ஒரு இஸ்லாமியனாக இருக்கிறேன், பாரதிய ஜனதா கட்சியில கடுமையாக உழைக்கிறேன். என் சிறுபான்மை சமூக மக்களின் வளர்ச்சிக்காக அவர்கள் தொடர்ந்து திமுக அதிமுக என்ற இரு கட்சிகளால் அவருடைய ரத்தங்களை உறிஞ்சப்பட்டு அவர்களுக்கு பொய் வாக்குறுதி கொடுக்கப்பட்டு அவர்கள் திரும்ப திரும்ப அடிப்படைவாதத்திலேயே இருக்கிறார்களே தவிர வளர்ச்சி பக்கம் வரவில்லை. அதையெல்லாம் அவர்களுக்கு எடுத்து சொல்லி முயற்சி செய்து அவர்களுக்கான முன்னேற்றத்தை செய்கிறோமே தவிர, எம்பி எலெக்ஷன் நடந்துச்சு, எனக்கு ஏன் எம்பி கொடுக்கலன்னு நாங்க கேட்கல. அதற்கு முன்னால் சட்டமன்றத்தில் நான் பிரச்சாரம் பண்ணல, சட்டமன்றத்தில் நான் ஸ்டார் கேம்பெயினர். இப்ப நடந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் ஸ்டார் கேம்பெயினர். அகில பாரதத்துல மைனாரிட்டி மோர்ச்சால ஒரே ஒரு தலைவர் தான் நட்சத்திர பேச்சாளராக தேர்ந்தெடுக்கிறாங்க. அது vellore ibrahim என்கிற எனக்கு ஒரு பெரிய மரியாதை அந்தஸ்தை தராங்க. 2 எலெக்ஷன்லயும் தேர்தல் நடத்துறாங்க. இந்த தேர்தலில் சட்டமன்றத்திலும் எனக்கு வந்து சீட்டு கொடுங்க நான் கேட்கல, பாராளுமன்றத்திலும் எனக்கு சீட்டு கொடுங்கன்னு கேட்கல. எனக்கு கொடுத்த பணியை நான் செய்து கொண்டே இருக்கிறேன். அதுக்கு அர்த்தம் என்ன? நான் என்னுடைய தேசத்தை முன்னிறுத்தி வேலை செய்கிறேன், என்னுடைய கட்சி பணியை நான் கடுமையாக செய்கிறேன். என் கட்சிக்கு தெரியும் என்னை எப்பொழுது அங்கீகாரம் செய்து சட்டமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும், பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று என் கட்சிக்கு தெரியும். அதுவரை கட்சிக்கான வளர்ச்சிக்கு என்னை பயன்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஆனா அந்த அங்கீகாரத்தை எதிர்பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க.
நல்லா புரிந்து கொள்ளணுங்க. அது என் கட்சிக்கு தெரியும், நான் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு தாய்க்கு தெரியலங்க பிள்ளைக்கு என்ன உணவு தரணும், என்ன கல்வி தரணும், எப்படி வளர்க்கணும், எந்த சூழல்ல வளர்க்கணும் ஒரு தாய்க்கு தெரியல. பாரதிய ஜனதா கட்சி என்பது என் தாயை போன்றது. அப்ப என் தாய்க்கு தெரியும் வேலூர் இப்ராஹிமையோ அல்லது சிறுபான்மை சமூகத்தில் ஒவ்வொரு தலைவர்களையும் எப்படி பயன்படுத்த வேண்டும், அவர்களை எவ்வாறு இந்த ஒரு அரசியல் தலைவராக உருவாக்க வேண்டும், எப்பொழுது அவர்களுக்கு பதவி தர வேண்டும் என்பதெல்லாம் என்னுடைய தாய்க்கு தெரியுங்க. இப்ப என் கட்சியை என் தாயை போன்று மதிப்பதனாலதான் அவர்கள் சொல்லக்கூடிய கட்டளையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். சிறைக்கு செல்வதற்கு தயாரா இருக்கிறோம், வழக்குகளை சந்திக்கிறோம், காயங்கள் அதே போன்று தாக்குதல்கள் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு பயணிப்பதற்கு காரணம் எங்களுக்கு சித்தாந்த புரிதல் இருக்கிறது. இந்துத்துவா என்கிற எல்லா மதத்தையும் உள்ளடக்கி தேசத்தின் வளர்ச்சிக்காக உலகின் குருவாக பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்ற கொள்கை வெறி எங்களுக்கு இருப்பதனால நாங்கள் பெருசா ஆசை கொள்வதில்லை. எங்களுடைய நோக்கம் தெளிவாக இருக்கிறது. புதிதாக பாஜக வரக்கூடிய ஒரு சிலர் அப்படி பேசலாம். அவர்கள் இந்த சித்தாந்தத்தை புரிந்து கொண்டால் பழகிக் கொள்வார்கள், பண்படுவார்கள். பாரதிய ஜனதா கட்சி என்பது பண்பாட்டின் கலாச்சாரத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடிய கட்சி என்பதனால் வரக்கூடியவர்களும் பண்படுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. திரும்பவும் சொல்றேன், தேசம் முதன்மையானது என்று பணி செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியகர்த்தாக்களும் இந்த கட்சியில் இருப்பதினால் நாங்கள் யாருக்கும் விலை போக மாட்டோம், உறுதியாக இருப்போம் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
ஓகே, நிறைவாக ஒரு விஷயம் சார். இப்போ இதுல வந்துட்டு விஜய் வருவதால் யார் யாருக்கு பாதிப்பு அந்த விஷயம்லாம் பேசும்போது ஒரு பக்கம் பர்டிகுலர்லி திமுக கூட்டணியிலும் சிலர் வந்து வெளியேறலாம், விஜய் விட்டுருவோம், பொதுவாகவே 2026 வச்சுட்டு திமுக கூட்டணியில் சில வந்து மாற்றங்கள் ஏற்படலாம், யாரோ போகலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வெளியில பேசும் பொழுது, பாஜக இருப்பவர்கள் கூட அந்த கருத்துக்கள் இருக்கும் பொழுது திமுக தரப்புல அதுக்கு அழுத்தமான பதிலாக இப்ப சொல்றது என்னன்னா, ஒரு பக்கம் கே என் நேரு சுமூகமாக இருக்காது கூட்டணி அமைவது அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும், ஆர் எஸ் பாரதி ரொம்ப அழுத்தமா சொல்றாரு, யாரை எப்படி அரவணைத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதே போல அவரு கே என் நேரு சொல்றது கூட எங்களோட குடும்ப பிரச்சனை நாங்க பேசி சால்வ் பண்ணிக்குவோம், மொத்தத்துல கூட்டணி அப்படிங்கிறது வலுவாக இருக்கும் அப்படிங்கிற மெசேஜை அழுத்தமா சொல்றாங்க. இதற்கு என்ன ரீப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
திமுகவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கூட்டணிக்குள் சலசலப்பு இருக்கிறது வெளிப்படையாகவே தெரிகிறது.
கட்சிக்குள்ளும் இருக்கிறது, கூட்டணிக்குள்ளும் இருக்கிறது.
கம்யூனிஸ்ட் கட்சிகளே இன்னைக்கு ரோட்டுக்கு வந்து திமுகவுக்கு எதிராக போராடி கொண்டிருக்காங்க, ஆளும் மாநில அரசுக்கு எதிராக போராடி கொண்டிருக்காங்க, திரு ஸ்டாலினுக்கு எதிராக நிறைய விஷயங்களை பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பா சொல்லணும்னா சொத்து வரி உயர்வு, விலைவாசி உயர்வு, இதையெல்லாம் கடுமையாக கண்டித்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் தொடர் போராட்டத்தை தமிழகம் முழுக்க நடத்துறாங்க. அதே போன்று திருமாவளவன் அவர்கள் எடுத்துட்டு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக எல்லா இடங்களிலும் மது ஒழிப்பு போராட்டத்தை நடத்துறாரு, பெரிய மாநாடு நடத்துறாரு, தமிழகம் இந்த மது விற்பனையிலிருந்து வெளியே வரணும்னு சொல்றாரு, பேசுறாரு. அப்ப இது எல்லாமே ஒரு ஆளும் மாநில அரசின் கொள்கை ரீதியான முடிவுகளை எதிர்த்து பேசுகிறார்கள். கொள்கை ரீதியான முடிவு தவறு என்று சொல்கிறார்கள், அதனால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்கிறார்கள், அதனால் மக்கள் உயிரிழக்கிறார்கள் என்று சொல்றார்கள். அப்ப எதிர்கட்சிகளாகிய நாங்கள் தான் இதுவரை பேசிக் கொண்டிருந்தோம், உணர்வுபூர்வமா போராடணும், நெருக்கடிக்குள்ளானோம், கைது செய்யப்பட்டோம். இன்றைக்கு திருமாவளவனும் முத்தரசன் அவர்களும் இப்படி நிறைய தலைவர்கள் கூட்டணியில் இருந்து கொண்டே வந்து ஒரு மிகப்பெரிய கழக குரலை எழுப்பிக் கொண்டிருக்கும் பொழுது இது திமுகவுக்கு பெரிய தலைவலியா இருக்கு. அவர்கள் உண்மையாக மக்களுக்காக அந்த கழக குரலை எழுப்புகிறார்களா அல்லது கழகத்தில் கூடுதலாக எங்களுக்கும் சீட்டு வேணும் அப்படின்றதுக்கான அடி போட்டு அச்சுறுத்துகிறார்களா என்பதுதான் இன்றைய கேள்வி. அதனால கூட்டணியை பொறுத்தவரை அது சிதைகிறதா அல்லது சீராக இருக்கிறதா என்பதை பற்றி நாங்க பெருசா யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களை பொறுத்தவரை வரக்கூடிய 2 மாதம் என்பது பாரதிய ஜனதா கட்சியுடைய கொள்கையை, சித்தாந்தத்தை வீடு வீடாக சென்று ஒவ்வொரு சகோதர சகோதரியிடத்தில் எடுத்து சொல்லி உறுப்பினர்களாக சேர்த்து 1 கோடி உறுப்பினர்களை தமிழகத்தில் மட்டும் ஒன்றிணைத்து வரக்கூடிய 2026 தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைமையில பாரதிய ஜனதா கட்சி தமிழக சட்டமன்றத்தில் ஆட்சி அமைப்பதற்கான அடிப்படை வேலைகளை செய்கிறோம். அதற்காக இந்த 2 மாதங்கள் தொடர்ந்து நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
சாத்தியமாங்க சார்? 1 கோடி
நிச்சயமாக சாத்தியம். முயற்சி செய்தால் எது சாத்தியம் இல்லை. நோட்டாவுக்கு கீழே ஒண்ணுமே இல்லாத கட்சி சொல்றது 3.5% வரும் பொழுது எல்லோரும் வியப்பாக பார்த்தார்கள். 3.5 தானே தமிழகத்தில் இது ஒரு பெரிய அடையாளம் இல்லை என்று சொல்லும் பொழுது தமிழகத்தினுடைய அதிமுகவை 12 பாராளுமன்ற தொகுதிகளில் பின்னுக்கு தள்ளி 11.5% வந்திருக்கிறோம். இது எங்களுடைய மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி. அடுத்த சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி 30% இடத்தை பெறுவோம். இது எங்களுடைய இலக்கு. அதற்காக வீடு வீடா போறோம், எங்க மக்களிடத்துல பேசுறோம், சிறுபான்மை மக்களிடத்துல பேசுறோம், எதிர்க்கக்கூடியவர்களுக்கு புரிய வைப்போம், திட்டக்கூடியவர்களாக இருக்கட்டும், அவதூறு கூறக்கூடியவர்களாக இருக்கட்டும், அவர்களிடத்துல அமர்ந்து நாங்கள் இந்த கருத்தை பேசி நாங்கள் ஒவ்வொரு உறுப்பினர்களையும் விலை போகாத ஊழலுக்கு எதிரான பணத்தை வாங்கிக் கொண்டு வாக்கு செலுத்தக்கூடிய அந்த நிலையை மாற்றி 1 கோடி உறுப்பினர்களை சேர்ப்பது எங்கள் லட்சியம். இந்த லட்சியம் வெல்லும். அதற்காக எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பாக சார், என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வளவு நேரமாக பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வாழ்த்து.